சேவல் கலையில் இன்றைக்கி வந்து நம்ம பார்த்திங்கன்னா பட்டா சேவலுக்கு குடல் புழு நீக்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பட்டா சேவலை வந்து தயார் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து இந்த சேவலை வந்து ஒரு 20 நாளில் வந்து நம்ம சண்டை வைக்க போகிறோம் அப்படின்னா, முதல்ல வந்து என்ன பண்ணணும்னா, குடலில் வயிற்றுக்குள்ளே இருக்க கசடு கழிவுலாம் நம்ம வந்து வெளியே எடுக்கணும். அதுக்கு வந்து குடல் புழு நீக்கிறதுக்கு வந்து ஒரு டேப்லெட் இருக்குது. நீங்கள் மெடிக்கலில் கேட்டிங்கனாலே அவங்களே கொடுத்துருவாங்க. நம்ம போடுற டேப்லெட் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ வந்து நான் இந்த வீடியோவிலேயே அட்டாச் பண்ணுறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து கத்தாழை இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்து குடல் புழு நீக்குவாங்க. அதுவும் நல்லது தான். நம்ம ஏரியாவில் இன்றைக்கி வந்து கத்தாழை எதுவுமே கிடையாது. அதனால் வந்து நம்ம டேப்லெட்டை வந்து கொடுத்துட்டு தண்ணியை கொஞ்சம் குடிக்க கொடுத்துட்டு அப்படியே சேவலை மூஞ்சி இதெல்லாம் தேய்க்க ஆரம்பிச்சிடணும். ஒரு பட்டாவை வந்து ஃபஸ்ட்டு தயார் செய்யணும், சண்டை வாக்கணும்னா நாங்கள் ஆல்ரெடி ஒரு டப்பினிங் பார்த்துட்டோம். டப்னி பார்த்து சேவை வந்து நல்லா பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் வந்து இப்போ வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து நம்ம சேவலை வந்து ரெடி பண்ணுறோம். ஃபஸ்ட்டு குடற்புழு வயிற்றில் இருக்க புழு ஃபுல்லாமே நீக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கொடுக்குற இறம் வந்து அப்படியே சேவலுக்கு வந்து ஒட்டும். எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நம்ம கொடுக்குற மாவு தீனி எல்லாமே சேவலுக்கு உடம்புல பிடிச்சி அப்படியே வந்து உங்களுக்கு சேவை பொது பொதுன்னு ஏறி வரும். மாத்திரையை போட்டோன்னே சேவலை வந்து நல்லா மூஞ்சியை வந்து அழுத்தி தேய்க்கணும். பட்டாக்கு வந்து மூஞ்சியில் தான் கால் வாங்கினா மூஞ்சி சுளிக்குங்க. ஓங்கி 2-3 கால் வந்து மூஞ்சி மேலே மட்டும் மட்டும் விழுகிறப்ப வந்து உங்களுக்கு மூஞ்சி சுளிக்க ஆரம்பிச்சிடும் பட்டா. அதனால் வந்து மூஞ்சியை தான் நம்ம வந்து நல்லாவே தேய்ச்சி கழுவணும். நல்லா மூஞ்சியை மட்டும் டெய்லியும் காலையில் எடுத்து மூஞ்சியை மட்டும் நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. ஒரு சிலருக்கு அந்த சைடு தேய்ச்சிட்டு இந்த சைடு தேய்க்கிறப்ப கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்படி சிரமமாக இருந்துச்சுன்னா சேவலை உங்கள் தோதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பக்கம் திருப்பி வச்சு தேய்க்க ஆரம்பிங்க. லெஃப்ட் கையில் தேய்க்க வரலன்னா தேய்ச்சிட்டு என்ன செய்றீங்க அப்படின்னா, முதுகில் கொஞ்சம் ரொம்ப மொதல் நாள் எடுத்தோடனே ரொம்ப அழுத்திடாதீங்க. இப்போ வந்து நம்ம இந்த சேவை வந்து ஓடிடும், கையிலே நிற்காது. அதனால தான் நம்ம தும்மு போட்டு காலில் கட்டி வச்சுருக்கோம். லேசாக சும்மா 5 5 போட்டிங்கனாலே போதும். ஃபுல்லாகவே நீங்கள் போடணுன்னு அவசியம் இல்லை. சும்மா அப்படியே ரெக்கையில் நல்லா அந்த மூட்டை வந்து லூஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ரெக்கையை ஒரு 5 5 5 5 போட்டால் போதும். ரொம்ப பெருசாக அழுகணும்லாம் அவசியம் இல்லை. சும்மா லேசாக பட்டாவே வந்து நம்ம நீங்கள் பார்த்தாலே வீடியோவில் பார்த்தாலே தெரியும், கைக்கு வந்து நிற்க மாட்டேங்குது. அதனால் சும்மா லேசாக தான் நான் போடுறேன், ரொம்ப அழுத்தலை. நீங்கள் அப்படியே 5 அடுத்து 10 அப்படியே 15 20 அப்படியே செட்டை வந்து கூட்டிக்கங்க. சேவை வந்து கைக்கு அப்புறம் நிற்க ஆரம்பிச்சிடும். நீ நாளையிலேருந்து எடுக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சேவலுக்கு வந்து 10 10 போட ஆரம்பிச்சிருவான். ரெண்டு பக்கம் 10 10 தேப்பு போட்டோம்னா ஓரளவுக்கு சேவை கையில் நிற்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 15 செட்டு போடுறப்ப வந்து அது செட் ஆகிக்கிறோம் உங்களுக்கு. ஏன்னா ஒன்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மஞ்சக்கறியே இப்போ தான் மாறி வருது சேவலுக்கு. அப்படியே ரெக்கையெல்லாம் பளபளன்னு இருக்கு பாருங்க ஆள். ஆனால் மொதல் வந்து சும்மா சும்மா அதுவாக பறந்து டப்னிங் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுத்து வந்து கைவாத்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் சும்மா லேசாக தேப்புன்னு போடலை, சும்மா லேசாக கை காலை மட்டும் நம்ம வந்து நீவி விட்டு இது செஞ்சுக்கிறோம்.
இதுக்கு போட்டுக்கிட்டு குண்டிக்கறியெல்லாம் ஏறலை. அதனால் வந்து நம்ம பின்னாடிலாம் தேப்பணும்னு அவசியம் இல்லை. பட்டாவுக்கு வந்து நம்மளுக்கு கால் டம்பர் தான் முக்கியம். அதனால் நீச்சல் வந்து 5 நீச்சல்னாச்சும் குறையாமல் நாங்கள் வந்து போட்டுருவோம். இப்போ வந்து நாங்கள் சண்டை வைக்க போகிறோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு பட்டாவுக்கு வந்து 3 நீச்சல் இல்லைன்னா 5 நீச்சல் போட்டுருவோம். நீச்சல் போட்டு தான் நாங்கள் சண்டை வைப்போம். கால் டம்பர். ஏன்னா நம்ம பட்டாக்கள் பூராமே வந்து மாடி மேலே கிடக்கிறது, வீட்டுக்குள்ளே இருக்கிறது. அதனால் கால் டம்பர் இருக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா குறைஞ்சது வந்து ஒரு 3 நீச்சல்னாச்சும் போட்டுருவோம். ஒரு சண்டை பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு 3 நீச்சல்னாச்சும் நம்ம போட்டுட்டு தான் நம்ம சண்டையை பார்ப்போம். சேவை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போயே வந்து உங்களுக்கு சேவை வந்து கொஞ்சம் ராங்காக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா கைக்கு நிற்க மாட்டேங்குது. அதனால தான் நான் தும்பு போட்டு நிற்க வச்சுருக்கேன். இனி சேவை வந்து தேய்க்க தேய்க்க தான் நம்ம வந்து கைக்கு நிற்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேவலை வந்து கைக்கு பழக்க முடியும். சேவலை எப்படி கைக்கு பழக்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக தெளிவாக தெரியும். அதனால் சேவலை வந்து பட்டா சண்டை போடுறீங்கன்னா ஃபஸ்ட்டு குடற்புழு நீக்கிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற தீனி தான் சேவை உடம்புல வந்து ஒட்டும் உங்களுக்கு. கடைசி எல்லாமே செஞ்சுட்டு பின்னாடி ஆசன வாயிலில் கொஞ்சம் தண்ணி வச்சு விட்ருங்க. தண்ணி வச்சு விட்டுட்டு அப்படியே சேவலை விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ராங்கு போங்கா நிற்கும் உங்களுக்கு சேவை. அப்படியே சேவலை வந்து நீங்கள் ஃப்ரீயாக விட்டுறலாம். ஃப்ரீயாக விட்டிங்கன்னா அது வாட்டுக்கு மூஞ்சி கிஞ்சிலாம் உதறிட்டு அது வாட்டுக்கு ஃப்ரீயாக நடக்க ஆரம்பிச்சிருங்க. சேவல் கலை வளரட்டும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.